தந்தேனோ அதை தாண்டி எதையாவது நீங்க செஞ்சீங்க, மார்க்கம்னு செஞ்சீங்க, நல்லது நினைச்சு செஞ்சீங்க, நீங்க போற இடம் நரகம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இஸ்லாம் என்ற பெயர்ல, தீன் என்ற பெயர்ல, வணக்கம் என்ற பெயர்ல, இபாதத் என்ற பெயர்ல, திக்ர் என்ற பெயர்ல, தஸ்பீ என்ற பெயர்ல, நோன்பு என்ற பெயர்ல நம்ம எதை செய்யறதாக இருந்தாலும் அது நபிகள் நாயகம் காலத்தில் இருந்திருக்க வேண்டும். அவங்க அதை பார்த்திருக்க வேண்டும், சொல்லி இருக்க வேண்டும், பிறர் அவங்க முன்னிலையில செய்வதை பார்த்து அனுமதித்திருக்க வேண்டும். அப்படி இல்லாம பின்னாடி உருவாகி இருக்குமேயானால் அது உங்களை நரகத்தில் சேர்த்து விடும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க மறுமையில வெற்றி பெறணும், சொர்க்கத்துக்கு போகணும். ஆனால் சில காரியங்கள் உங்களை நரகத்திலே தள்ளிவிடும். உங்களையே அறியாமல் நீங்கள் நரகத்தில் விழுந்து விடுவீர்கள். அது என்ன காரியம்? நான் சொல்லாததை நீங்க செய்வது, நான் செய்யாததை நீங்க செய்வது, நான் அனுமதிக்காத நீங்க செய்வது. ஒண்ணு நான் சொல்லி இருக்க வேண்டும், நான் செஞ்சிருக்க